இந்த தோசையை விரும்பி கேட்குற கணவன்மார்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். ஏன் உங்களுக்கெல்லாம் இட்லி சாப்பிட்டா என்ன, தோசை சுட்டு கொடு அப்போ தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறீங்க. அதை சுட்டு கொடுக்குற எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். நின்றுக்கிட்டே சுடணும்ல. இட்லியாக இருந்தால் ஒரே தடவை இட்லி ஊற்றி வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் 15 இட்லி ரெடி ஆயிரும். அழகாக நீட்டாக உட்காந்து எல்லோரும் சாப்பிட்லாம். ஏன் இந்த மாதிரி தோசை தான் வேணும்னு கேட்குறீங்க? பதில் சொல்லுங்கள். நின்றுக்கிட்டு யார் கஷ்டப்படுறது? நாங்கள் தானே கஷ்டப்படுறோம். இப்போ உங்களுக்கு நின்றுக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு தோசை சுடுறதுனால நாங்களாம் 4 தோசை சாப்பிட்ற நாங்கள் எங்களுக்கு ஒன்றோட ஸ்டாப் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு 4 சுட்டு கொடுத்துட்டு எனக்கு ஒரே தோசை சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுவேன். எப்படா அடுப்பு ஆஃப் பண்ணலான்னு தான் எனக்கு தோணும். ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
வந்ததுலேருந்து பொழுதுனைக்கும் ஸ்நாக்ஸாக தின்னுக்கிட்டு இருந்தால் ஒரு தோசை கூட சாப்பிட தேவையில்ல, போதும்.
காலையிலேருந்து எதுவும் சாப்பிடாம வாயை கட்டுப்படுத்தி வச்சுருக்கிறேன். அதனால் சொல்லுங்கள் நீங்களே. வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே ஏதாவது சாப்பிடணும்னு தோணும்ல?
அதுக்குன்னு 10 வடை, 10
ஆமாம், 10 வடை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க பாருங்கள்.
மிச்சர், அரை கிலோ மிச்சர் இதெல்லாம் தின்னா அப்புறம் எப்படி சாப்பிட முடியும்?
அப்புறம் இன்னும் வேறு ஏதாவது சொல்கிறீங்களா? அரை கிலோ மிச்சரு, 10 வடை இதெல்லாம் நான் சாப்பிட்டேன். இன்னும் கொஞ்சம் அடிச்சு விடுங்களேன்,
பார்க்குறவங்களுக்கு தெரியாது யார் ஒல்லியாக இருக்கா யார் குண்டாக இருக்கான்னு.
தெரியும் உங்களுக்கு. கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
Okay, bye, good night. உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் தோசையை திருப்பி போடுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டு திருப்பி போட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு.